அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ANBU TECH TAMIL. என்னுடைய பேர் அன்பழகன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Redmi mobile use பண்ணுறீங்களா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்ஸ்லாம் வரும். ஸோ மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கே பிடிக்காது. ப்ளே ஸ்டோர்லேருந்து ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாலும் அது இன்ஸ்டால் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேனிங்னு ஒன்று வருது. ஸோ அது ஸ்கேன் பண்ணுறதுக்கும் ஆட்ஸ் வருது. எம்ஐ வீடியோலேயோ வீடியோ பார்க்கும்போதும் ஆட்ஸ் வருது. ஸோ இது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. இந்த ஆட்ஸ் எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஓகே. இப்போ நம்ம எப்படி இந்த ஆட்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை. நம்ம மொபைல் செட்டிங்ஸில் மட்டுமே ஆஃப் பண்ணலாம் நம்ம. ஸோ எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் செட்டிங் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அடிஷ்னல் செட்டிங்னு இருக்கும். அடிஷ்னல் செட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ப்ரைவேசின்னு இருக்கும். அந்த ப்ரைவேசி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேட் ஹேட் சர்வீஸ்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கின்னு இந்த செட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் மொபைலில் ஆனில் இருக்கும் இந்த செட்டிங். ஸோ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். இதை ஆஃப் பண்ணோம்னா ஆட்ஸ் வந்து அதிகமாக வர்றது கொஞ்சம் தடுக்கும். ஸோ ஒரு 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 மொபைலில் பார்த்தீங்கன்னா ஆட்ஸு வராமல் இருக்குது. ஸோ நான் வந்து நிறைய மொபைல் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங்.